நிறைய பேர் கிரெடிட் கார்டு வாங்கி நிறைய பேர் வந்து கடனாளியாகவே இருக்காங்க. எப்படி அந்த கிரெடிட் கார்டை குவைட் பண்ணிட்டு வெளியே வர்றது? அது
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு பர்சனல் லோன் கொடுக்குறீங்க. பர்சனல் லோன் எவ்வளோ? 15% அப்படின்னதுன்னா அதை வாங்கிங்க. ஸோ அட்லீஸ்ட் வந்து 15% வந்து is much cheaper than 42%. அதுலேருந்து வாங்கி இதை அடைச்சிட்டிங்கன்னா இந்த லோனை வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட் உள்ள லோனை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
அடைச்சிட்டு நான் என்ன பண்ணால் ஒரு ஷார்ட் டைமில் ஒரு 1 கோடி ரூபா சம்பாதிக்க முடியும்?
நீங்கள் வந்து 2000 ரூபா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 12 மாதம் 2000 2000 போடுங்க. 13வது மாதத்துலேருந்து 2500 ரூபா இது மாதிரி போட்டிங்க அப்படின்னதுனால நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு 1,12,00,000 ரூபாய் அச்சீவ் பண்ணிடலாம்.
சார், இப்போ இருக்கக்கூடிய மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் எப்படி ஹை கிளாஸாக மாறுறது?
பணக்காரன் ஆகணுங்கிற ஆசை இருந்ததுன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து அந்த பணத்தை நம்ம கடனுக்கே போகக்கூடாது. நீங்கள் பணக்காரன் ஆகணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா சே நோ டு இஎம்ஐ.
ஆக்சுவலாக இப்போ 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இப்போ வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒருத்தருக்கு வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் 15,000 ரூபா, ஓகேங்களா, 15 வருஷம் போட்டாங்கன்னா அவங்க வந்து at the rate of 15% வந்து அவங்களால 1 கோடி ரூபாய் சேர்க்க முடியும். இன்னொருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்க, சார் என்னால் 15,000 ரூபாலாம் சேர்க்க முடியாது, ஓகேங்களா, என்னால் மாதம் மாதம் 2,000 ரூபா சேர்க்க முடியும், என்னால் 2,000 ரூபா தான் சேவ் பண்ண முடியும், ஏன்னா நான் சம்பாதிக்கிறது 20,000 ரூபா தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து 2,000 ரூபா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 12 மாதம் 2000 2000 போடுங்க. 13வது மாதத்துலேருந்து 2,500 ரூபா, 500 ரூபா இன்க்ரீஸ் பண்ணுறது கஷ்டம் கிடையாது.
கஷ்டம் கிடையாது.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 3,000, அப்புறம் 3,500, இது மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து 23 வருஷத்தில் நீங்கள் வந்து போட்டிருக்கக்கூடிய தொகை வந்து ரஃப்லி அபவுட் நீங்கள் வந்து ஒரு நீங்கள் அது மாதிரி போட்டிங்க அப்படின்னதுனால நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு 1,12,00,000 ரூபாய் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ 23 வருஷம் ஆகும். நீங்கள் 2,000 ரூபா ப்ளஸ் 500 ருபீஸ் டாப் அப் பண்ணலாம்.
நிறைய பேர் கிரெடிட் கார்டு வாங்கி நிறைய பேர் வந்து கடனாளியாகவே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த சேஃபான வழியை எப்படி அந்த கிரெடிட் கார்டை குவைட் பண்ணிட்டு வெளியே வர்றது? அது
இப்போ கடனாளியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா இதில் இருக்கக்கூடிய வட்டி விகிதம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, 3-3.5% வந்து மாதத்துக்கு. இப்போ வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 36லேருந்து 42%. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த 42% வட்டியிலேருந்து வெளியில் வரணும்னா நம்மள்கிட்ட வந்து பணம் இருந்ததுன்னா அதை அடைக்கலாம். இப்போ பணமே இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது லோன் கிடைக்குமா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு பர்சனல் லோன் கொடுக்குறீங்க. பர்சனல் லோன் எவ்வளோ? 15% அப்படின்னதுன்னா அதை வாங்கிங்க. ஸோ அட்லீஸ்ட் வந்து 15% வந்து is much cheaper than 36 or 42%. அதுலேருந்து வாங்கி இதை அடைச்சிட்டிங்கன்னா இந்த லோனை வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட் உள்ள லோனை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
அடைச்சிட்டு நான் என்ன பண்ணால் ஒரு ஷார்ட் டைமில் ஒரு 1 கோடி ரூபா சம்பாதிக்க முடியும் என்னால்?
சம்பாதிக்கவே முடியாது. புரியுதுங்களா? இப்போ முதல்ல வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டேர்மில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை சம்பாதிக்கிறீங்க, ஒரு இது பண்ணுறீங்கன்னா அது வந்து சம்டைம்ஸ் நிலைச்சு நிற்கும், மோஸ்ட் ஆஃப் the time நிலைச்சு நிற்காது. கிரிப்டோ கரன்சிலெல்லாம் பண்ணிங்கன்னா பயங்கரமாக லாபம் வரும், அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னதுன்னா அதெல்லாம் வந்து எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும்.
சம்பாதிக்கலாம்.
எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் வந்து அதில் பணத்தை லூஸ் பண்ணி தற்கொலையே பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து இதாக இருக்காங்க.
ஆமாம், பிட்காயின் வாங்க சொல்லி ஏமாத்துறது.
கரெக்டு. ஸோ அதனால ஷார்ட் டேர்மில் வந்து, ஷார்ட் டேர்ம்ங்கிறது குறுக்கு வழி, புரியுதுங்களா?
ம். ஓகே.
குறுக்கு வழியில் வந்து பணம் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். அப்படியே நீங்கள் சேர்த்தாலும் அது நிலைச்சு நிற்காது. அதனால இந்த ஷார்ட் டேர்மில் வந்து பணக்காரணும்னு நினைக்காதீங்க. லாங் டேர்மில் பணக்காரன் ஆகும்போது என்னதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறதுனால நாளைக்கு இந்த மணி வந்து சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னா கூட நீங்கள் கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் கம்மியாக வரும். நாளைக்கே நடுத்தருவில் வந்துட மாட்டீங்க.
சார், இப்போ லோன் எடுத்துட்டு நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. ஸோ லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி சேஃபாக நம்ம அதை எப்படி பார்க்குறது? லோன் எப்படி சேஃபாக எப்படி பார்த்து எடுக்கிறது?
இல்லை, ஃபஸ்ட்டு அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து நீங்கள் முதல்ல என்னத்துக்காக அந்த லோன் எடுக்கிறீங்க, ஓகேங்களா? அந்த ஒரு பொருள் வந்து கண்டிப்பாக தேவையா? அதுக்கப்புறம் அந்த லோனுக்கு நம்ம எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறோம். எல்லா லோனுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனல் லோன்லேருந்தே மினிமம் வந்து ஒரு 10%லேருந்து 30%, 35% வரையும் பர்சனல் லோனில் சார்ஜ் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அதனால லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த லோன் கண்டிப்பாக தேவையா, அதை நம்மளால் திருப்பி கட்டுறதுக்கு நமக்கு பணம் இருக்கா, அதுக்கு நம்ம எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறோம், இது எல்லாமே ஓகே. இது வந்து ரொம்ப அவசியமான ஒரு பொருள். சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு நீங்கள் வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இல்லை டிரான்ஸ்போர்ட்டேஷன், அப்போது ஒரு டூ வீலர் இருந்ததுன்னா நீங்கள் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரலாம். அதனால் கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். நீங்கள் ஏதாவது படிக்கலாம், அல்லது ஆர்கனைசேஷன்லேயே ஒரு ஓவர் டைம் பண்ணலாம். இந்த மாதிரி எதாக இருந்தாலும் ஒரு டூ வீலருங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கு டூ வீலர் வாங்குறதுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் வந்து டூ வீலர்லேயே எந்த டூ வீலர் வந்து ரொம்ப கம்மியான டூ வீலர், ஏன்னா டூ வீலர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மிதிச்சுட்டு போகாமல் ஃபாஸ்ட்டாக போகணும். அதுக்கு வந்து எது வந்து கம்மியான ரேட்டில் இருக்குது நம்பர் 1. அதுக்கு வந்து எத்தனை வருஷம் லோன் கொடுப்பாங்க, 3 வருஷமா 5 வருஷமா? 5 வருஷம் லோன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. 5 வருஷம் லோன் கொடுத்தாங்கன்னா 2500 3000 ரூபா கட்டினாலே போதும். அது நம்மளால் 2500 ரூபா 3000 ரூபா கட்ட முடியும். அண்டு வெஹிக்கிள் லோன்லாம் வந்து ஒரு 10% அதுக்குள்ளே தான் இருக்குது. அப்படின்னதுன்னா அது வாங்கலாம்.
சார், இப்போ இருக்கக்கூடிய மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் எப்படி ஹை கிளாஸாக மாறுறது?
பணக்காரன் ஆகணுங்கிற ஆசை இருந்ததுன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து அந்த பணத்தை நம்ம கடனுக்கே போகக்கூடாது.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ அப்போ கடனுக்கு போகக்கூடாது அப்படின்னா இன்றைக்கி வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு சேர்ந்த உடனேயும் இன்றைக்கி இஎம்ஐன்னு சொல்லிட்டு எங்கே நம்மளை சுற்றி இஎம்ஐ தான் இருக்குது.
ம். ஆமா.
நமக்கு ஒன்றும் தேவையில்லைனாலும் சரி, ஒரு வண்டியை வாங்கிங்க, மொபைல் ஃபோனை வாங்கிங்க, காரை வாங்கிங்க, வீட்டை வாங்கிங்க, இஎம்ஐயில் பே பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுற்றி சுற்றி இஎம்ஐ தான் இருக்குது. நீங்கள் பணக்காரன் ஆகணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா சே நோ டு இஎம்ஐ.
ஓகே.
இல்லை சார், அது எப்படி இஎம்ஐ இல்லாமல் எப்படி நம்ம இது பண்ணுறது, அப்போ நான் அதெல்லாம் என்ஜாய் பண்ண வேண்டாமா அப்படின்னதுன்னா நீங்கள் பணக்காரன் ஆகிறதுங்கிறத மறந்துடுங்க. ஏதாவது ஒன்று தான் வரும்.
ஆ. ஆமா.
பணக்காரன் ஆகணும்னா இஎம்ஐ கூடாது, புரியுதுங்களா?
இஎம்ஐ கூடாது.
ஒன்று. இப்போ ஏன் வந்து இஎம்ஐ கூடாது அப்படின்னா, இஎம்ஐங்கிறது என்ன? அதாவது இன்னைக்கு அந்த பொருளை வாங்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, கரெக்டா?
ஓகே. ம்.
அதாவது அந்த பொருளை வாங்கணும்னா உங்களுக்கு ஒரு 3 வருஷமோ 5 வருஷமோ அப்போ தான் அதை வாங்க முடியும். ஆனால் 3 வருஷம் 5 வருஷம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் இன்றைக்கே என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டா?
கரெக்ட்டா.
அப்போ எல்லாத்தையுமே ப்ரீபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ம்.
அப்போ எல்லாத்தையுமே ப்ரீபோன் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா then where is the question of savings? சேவிங்ஸ்ங்கிறது பெரிய கொஷின் மார்க் ஆகிடும், புரியுதுங்களா?
கேள்விக்குறி.
அப்போ வந்து யார் யாருக்கெல்லாம் பணம் வேணும் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வசிக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும்.
ஓகே.
அது எதுக்கு சொந்த வீடு தான் வேணும்னு நினைக்கணும்?
எது வேணாலும் இருக்கலாம்.
வாடகை வீடு. நம்ம வசிக்கிறதுக்கு ஒரு வீடு, வாடகை வீடாக இருந்தாலும் சரி சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து சேம் ஃபீலிங் தான் கொடுக்க போகுது.
வாடகை.
இந்த எமோஷ்னல் தான் இல்லை என்னோட வீடு அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நான் நீங்கள் இந்த இதெல்லாம் வந்து எதுக்குன்னா பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு.
ம். ம்.
சார் எனக்கு பணக்காரன் ஆகணுங்கிற என்னெல்லாம் இல்லைன்னா இது எல்லாத்தையும் கடைபிடிக்க வேண்டாம். பணக்காரன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கணும், at least in your initial career ஒன்று.
இருக்கணும். okay. ம்.
அதே மாதிரி ஒரு 2 வீலர் மட்டும் வச்சுக்கலாம். நீங்கள் கார்லாம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆசை.
ஏன்னா இன்றைக்கி வந்து ஓலா ஊபர் இருக்குது, it works out cheaper. அதனால் நீங்கள் அது வந்து தேவையில்லை. அதே மாதிரி ஒரு உங்களுக்கு வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு, ஃபோனு, கேமரா, வாட்ஸ்அப் இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து ஒரு 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபாய்க்கு நல்ல ஃபோனே கிடைக்குது. 1.5 லட்ச ரூபாய்க்கு ஐஃபோன் வாங்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா பணக்காரன் வந்து எப்போ பண்ணுவான்னா அவன்கிட்ட பணம் நிறைய இருந்ததுக்கப்புறம் பண்ணுவான்.
ம். ம்.
பணத்தை பில்ட் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும்.
ம்.